வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த தாந்திரிக பரிகாரங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்போ வந்து மகர ராசிக்கு பார்க்குறோம். ஸோ எடுத்த உடனே தெரியாமல் இந்த வீடியோ வந்துட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தாந்திரிக பரிகாரம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அது யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, இதனுடைய தவறாக பண்ணும்போது ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன அப்படின்றத தெளிவாக ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இல்லை டைரெக்டாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதனுடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியாது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் தாந்திரிக பரிகாரத்தின் அறிமுகம், அது யாரெல்லாம் செய்யலாம் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற டீட்டெயிலான வீடியோட லிங்க்கு, தாந்திரிகத்தின் அறிமுகம்னு சொல்லி லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், ரைட்டா? ஸோ மகர ராசிக்காரங்க முதல் ஒரு டைரியில் இந்த வருடம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் அதாவது என்னென்னலாம் உங்களுக்கு தேவைன்றதை க்ரீன்லேயும், எதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து வெளியில் போகணுன்றதை ரெட்டுலேயும் எழுதுங்க. அது அந்த இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன் எப்படி எழுதணும் அப்படின்றத, அதை பார்த்துக்கோங்க. ஸோ மகர ராசி செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: வீட்டு அருகில் இருக்கக்கூடிய புற்று உள்ள கோயிலுக்கு பால் வைக்க வேண்டும். அடுத்த 2.5 ஆண்டு காலம், அதாவது சனி 2.5 வருஷம் வராது, 2 வருஷம் சனி மீனராசிக்கு போகிற வரைக்கும் மாதத்திற்கு ஏதாவது ஒரு நாள் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. அமாவாசை பௌர்ணமி, அதிலேயே ரிப்பீட்டடாக வச்சுட்டு வாங்க. நம்பர் 1. நம்பர் 2, உங்கள் வீட்டில் இருந்து நடந்து போனால் எந்த கோயில் ஃபஸ்ட்டு பக்கத்தில் வருது, 100 மீட்டர்லையோ 200 மீட்டர்லையோ 300 மீட்டர்லையோ பக்கத்தில் நீங்கள் விநாயகர் கோயிலோ அல்லது ஒரு முனியப்பன் கோயிலோ அல்லது ஒரு மாரியம்மன் கோயிலோ ஏதாவது ஒரு கோயில், விநாயகர் முருகன் இது மாதிரி ஏதாவது ஒரு கோயில் எது பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலுக்கு 43 நாட்கள் வீட்டில் இருந்து செருப்பு போகாடாமல் கோயிலுக்கு போகணும். இப்போ காலைல நீங்கள் ஒரு 15 நிமிஷம் 9 மணிக்கு ஆஃபீஸு 7:30 மணிக்கு கிளம்புறீங்களா, ஒரு 15 நிமிஷம் எர்லியராக எழுந்திரிச்சு காலையில் ஒரு 7:15 வீட்டிலேருந்து குளிச்சுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு வேலைக்கு போங்க. 43 நாள் கண்டினியூஸாக. இதில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு எந்த இதுவும் கிடையாது. காலையில் குளிச்சுட்டு நேராக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சார் திடீர்னு ஒரு நான் 20 நாள் கண்டினியூ பண்ணிட்டேன், திடீர்னு ஒரு வேலையாக நான் வெளியூர் போயிட்டேன், அங்கே போய் என்னால் பண்ண முடியலன்னா தப்பு கிடையாது. நீங்கள் ஊருக்கு போயிட்டு இப்போ 20 நாள் பண்ணிட்டீங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்து திரும்ப ஒரு நாள் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க. 43 நாளில் ஒரு நாள் ஆட் பண்ணிக்கோங்க. 20 நாள் போயிட்டீங்க அப்படின்னா திரும்ப 23 நாள் போடல, 24 நாள் திரும்ப அதில் ஏதாவது ஒரு பிரேக் வந்துச்சு திரும்ப ஒரு நாள் ஆட் பண்ணிக்கோங்க. 43 நாள் கன்சிக்யூட்டிவாக செருப்பு போடாமல் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய, அது 12ஆம் இடம் என்பது பாதம். அந்த பாதத்தை இதுவரைக்கும் பார்த்துட்டு இருந்த குரு பகவான் அந்த பாத ராசிக்கு சஷ்ட அஷ்டகமாக மாற போறாரு. ஓகேவா? அந்த இடத்த இப்போ யாருமே பார்க்கல. இது வந்து ஒரு வகையில உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் லாக் ஆகும். அது லாக் ஆகாமல் இருக்கிறதுக்கான பரிகாரம் இது. ஓகேவா? ரைட். ரெண்டாவது பரிகாரம், ஃபர்ஸ்ட் பரிகாரம், பாம்பு புற்று உள்ள கோயிலுக்கு போய் பால் வைக்கணும். அடுத்த 2 ஆண்டு காலம் அமாவாசை பௌர்ணமி மாசத்துல ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தொடர்ந்து போயிட்டு வரணும். நம்பர் 1. நம்பர் 2, 43 நாள் செருப்பு அணியாமல் வீட்டு பக்கத்தில் நியரஸ்ட் கோயிலுக்கு போகணும். ஏன் நியரஸ்ட் கோயில்னா அப்போதான் 43 நாள் கண்டினியூவாக போக முடியும். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளினா அது முடியாத காரியம். அதனால ஒரு 10 மீட்டர் வீட்டிலேருந்து 4 வீடு தள்ளி ஒரு சின்னதாக ஒரு முனியப்பன் கோயில் இருக்கா, சின்னதாக ஒரு விநாயகர் கோயில் இருக்கா, தப்பு கிடையாது. நீங்கள் போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க போதும். அடுத்து குங்குமம், குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குங்குமத்தை அப்படி லைட்டாக ஒரு தண்ணியில் கலந்து வைக்கிற மாதிரி தயிரில் கலந்து வைக்கலாம். அது வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, சின்ன வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இது ஒரு பெரிய ஆஃபீஸில் ஒரு ஐடி கம்பெனியில் போகிறவங்களுக்குலாம் அது ஒரு நக்கலாக பேசுவாங்க. ஸோ அதனால் பரிகாரம் குங்குமத்தை தயிரில் தொட்டு நெற்றியில் திலகம் வைக்க வேணும்னு எழுதியிருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு டைலர் வேலைக்கு போகிறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, ஒரு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு குங்குமத்தை வந்து கையில் போட்டு ஒரு சொட்டு தயிரை போட்டு குழச்சி வைப்பாங்க, பிரச்சனை கிடையாது. இதே பெரிய ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸில் சிஇஓ ரேங்கில் இருக்கவங்களாம் இது நல்லா இருக்காது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு 8 மணிக்கு வந்துடுவீங்கல்ல, ஒரு 7 மணிக்கு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு நைட்டு தூங்குற வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ஒரு 7 மணிக்கு வீட்டுக்கு வரீங்க, அதுக்கப்புறம் உங்களை யார் பார்க்க போகிறா? 7 மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே அதே மாதிரி தயிரில் தொட்டு குங்குமத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 8 மணிக்கு சாப்பிட்டு ஃபேஸ்புக்கு, ஃபோனு, வாட்ஸ்அப்லாம் பார்த்துட்டு 10 மணிக்கு தூங்கும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்கிடுங்க. அதே பரிகாரத்தை நம்ம வேறு மாதிரி பண்ணுறோம், அவ்வளோதான். இது சாதாரண வேலைக்கு போகிறவங்க நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டே போகலாம். இப்போ சொந்தமாக தொழில், இப்போ நாளாக இருக்கேன், தயிரில் கலந்து வைக்கிறேங்க, யார் கேட்க போகிறேன்? ஸோ அந்த மாதிரி டிபெண்டாக இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சாதாரண வேலையில் போகிறவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. ஒரு பெரிய ஐயர் ஆஃபீஸர்காரங்களுக்கு வீட்டுக்கு வந்து பண்ணுங்க போதும். அடுத்து யானை முடி. அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு உங்களுக்கு ராசிக்கு குரு பகவான் 12 கூடியவர் 5ஆம் இடத்துக்கு போறார். 5ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் பார்க்கறது ரொம்ப நல்ல விஷயம்தான். பட் ஆனாலும் இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேதுவையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பாதகஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இதன் காரணமாக அடுத்த ஒரு குரு வந்து அடுத்த மிதுனத்துக்கு போகிற வரைக்கும் ஓராண்டுகளுக்கு யானை பொம்மை, யானை ஸ்டிக்கர், யானை முடி மோதிரம் இதை தவிர்க்கணும். யானை கோயிலில் பார்த்தா ஆசீர்வாதம் வாங்குங்க, அது எப்பவுமே தப்பு கிடையாது, அது புண்ணியம். ஓகேவா? இதை பண்ணாதீங்க. அடுத்து இடது காதில் கோல்டு பெண்களாக இருந்தால் கம்மல் அணியலாம். இடது காதில் பெண்கள் கம்மல்லாம் அணியலாம். ஆண்கள் என்ன பண்ணலாம்னா இடது கையில் ஒரு தங்கத்தில் மோதிரம், இந்த சில்வர், அதாவது ரிங் ஃபிங்கர்மாங்க, மோதிர விரல்னு சொல்லுவாங்க, சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல், அந்த விரலில் ஒரு மோதிரம் போடுங்க. அது உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தினுடைய உருவம் பதிச்சதாக இருக்கலாம், அல்லது டிசைனாக கூட இருக்கலாம். கோல்டு போடணும், அவ்வளோதான். அது வந்து சாமி படம் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பூ போடுறது கூட போடலாம், உங்கள் டிசைன் கூட போடலாம், உங்கள் பேரை கூட வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணுங்க. அது உங்களுடைய சிந்தனை, உங்களுக்கு விருப்பத்தை பொறுத்தது.
ஸோ வந்து இந்த வருஷம் ஏன்னா உங்கள் ராசிக்கு 9 குடையவர், அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அப்பாவோடைய வருத்தங்கள், மாமனார் வகையில் வருத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வராமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 2 ஆண்டுகளுக்கு சனி பகவான் மீனத்துக்கு போகிற வரைக்கும் அப்பாவுக்கு ஒரு வேட்டி சட்டை, மாமனாருக்கு ஒரு வேட்டி சட்டை மறக்காமல் கண்டிப்பாக எடுத்து கொடுங்க, உங்களுக்கு நன்மை ஏற்படும். பிக்சாட் ஒரு பெரிய தொழிலதிபர்கள் அவங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, ஒரு கோல்டு பிளேட்டு, ஒரு பவுனில் ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டு மாதிரி, சின்னதாக பிளேட்டுனா தட்டங்க, அதாவது சாப்பிட்ற தட்டு மாதிரி கிடையாது, அது வாங்கினா அதுக்கு பல லட்சங்கள் ஆகும். ஒரு பவுன் அல்லது அரை பவுனையே அந்த நெத்தியில் வர மாதிரி பட்டையாக செஞ்சு கொடுங்கன்னா கொடுப்பாங்க. அந்த பட்டையை உங்கள் பூஜை ரூமில் ஒரு வெல்வெட்டு துணியில் அல்லது ஒரு பட்டு துணியில் போட்டு உங்களுடைய பூஜை ரூமில் பெருமாள் படம் இருந்துச்சுன்னா அந்த பெருமாள் படத்தை கீழே வச்சிருங்க. அதை வந்து ஒரு பட்டு துணியில் வெத்தலை பாக்கில் வைங்க. அந்த வெத்தலை பாக்கை 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருங்க. அந்த வெத்தலை மேலே அந்த கோல்டன் பிளேட் இருக்கணும். உங்கள் தொழில் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, தொழில் பண்ணுற இடம்னா நீங்கள் வெளில போனால் வேணா தூக்கிட்டு போயிடுவோம். அதனால் வீட்டிலேயே வச்சு பண்ணுங்கள். அந்த கோல்டு பிளேட்டு, அதாவது அந்த கோல்டு வந்து வெத்தலையிலே இருக்கணும். அது வந்து வெளியிலேருந்து பார்த்தா கோல்டு மாதிரி தெரியக்கூடாது. அது ஒரு பட்டு துணிலையோ அல்லது வெல்வெட் துணிலையோ முடிச்சு அதை வெத்தலையில் வைங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த 2024 உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, உங்களுடைய வெளியில் இருக்க கடன், நீங்கள் கட்ட வேண்டிய கடன் எல்லாம் பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கும். பண விஷயத்தில் யாருக்கும் பதில் சொல்ல முடியாத ஒரு தன்னிறைவான ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அற்புதமான ஒரு அமைப்பை தரப்போகிறது இந்த thanthiriga parigaram. இந்த thanthiriga parigaram இலவசமாக நான் சொல்கிறேன்றதுனால இதை துக்கம் நினைக்காதீங்க. இதோடைய வேல்யூ இந்த ஆண்டு நீங்கள் என்னென்னலாம் எழுதுறீங்களோ அது இன்னும் 2 வருஷம் கழிச்சு பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே நடந்திருக்கும். அதாவது நியாயமான கோரிக்கைகள். ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் மிகப்பெரிய நிலைமைக்கு வரணுன்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த 2024 மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்தில் அடுத்து 2024 ஏப்ரல் 14லேருந்து 2025 ஏப்ரல் 13 வரைக்கும் குரோதி வருஷத்திய விரோதி வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பலன்களும், குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போறாரு, சாரி ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போறாரு, அதோடைய ராசி பலனை சேர்த்து ஒரே வீடியோவா ஏப்ரல் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரம் வீடியோ போடுறேன். அதை நீங்கள் பாருங்க. நான் பேசுனது ஏதாவது புரியல, கொஞ்சம் குழப்பம் இருக்குது அப்படின்னா கவலை வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டெலிகிராமோட லிங்க் இருக்குது. balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லி ஒரு டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த வித கட்டணமும் கிடையாது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நான் இப்போ என்ன பேசணும்னோ அதை ஸ்கிரிப்டாக எழுதிட்டு இன்னும் 2 ராசி மீனராசி முடிச்சுட்டு, மீனராசி முடிச்சோடனே நான் அதில் போட்டு விட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் குரு பெயர்ச்சி வீடியோவில் ஏப்ரல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem balaji Haasan. வணக்கம் நேயர்களே.